நாங்கள் இந்த புனித யாத்திரையை ஃபேமிலியாக எங்களுடைய குழந்தைகளோடு பயணப்பட்டோம். இங்கே துளசிதாஸ் அவர் ராமாயணம் சரித்திரம் எழுதினார் இல்லைங்களா, துளசி ராமாயணம்னு இருக்குது. அந்த சரித்திரம் இங்கே உட்காந்து தான் எழுதியிருக்கிறாரு. அவருடைய சமாதி மேலே இருக்குது. ரொம்ப அற்புதமான இடம். இந்த சரயு நதியில் தான் ராமருடைய பாதம் பட்டிருக்கு. சரயு நதியில் நம்ம ராமர் பட்ட பாதத்தில் நம்ம இருக்கிறோன்றது ஒரு பெரிய பாக்கியம். காசி வந்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்ரி ஷேர் ஆட்டோ வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த காட்டுக்கு வேணாலும் போகலாம். ஏன்னா ஒரு 20 ரூபா தான் பர் பர்சன் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது கொஞ்சம் சீப்பஸ்ட்டு. சிவபெருமான் ஆனந்தமாக வாழும் இந்த காசியில் நம்மளுடைய காலடி பட்ட உடனேயே ஒரு இனம் புரியாத உணர்வை நீங்கள் உங்களுக்குள்ள உணர்வீங்க. ஆன்மீகத்தின் அடுத்த உயர்நிலைக்கு நீங்கள் போகணும்னா காஷி உங்களுக்கு உதவும்.
நான் ஏற்கனவே 2014 ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக இந்த காசிக்கு வந்திருக்கேன். கங்கையுடைய சோர்ஸ் கங்கோத்திரியிலிருந்து பயணப்பட்டு காசி வரைக்கும் வர கங்கையை நான் படம் பிடிச்சு காட்டியிருக்கேன். அப்போ வந்தபோது போட் ரைடில் இந்த காசியை படம் பிடிச்ச இந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வாட்டி நாங்கள் வரும்போது வெள்ளம் இருந்ததால் போட் ரைடு இல்லாமல் இருந்தது. ஸோ அந்த 2014 நாம் பார்த்த போட் ரைடை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். கங்கா ஸ்நானம்லாம் ஆனதுக்கப்புறமா டைரெக்டாக நாங்கள் கால பைரவர் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து விட்டு அவருடைய அனுமதியை வாங்கி இந்த காசியை தரிசிக்கணுன்றது எங்களுடைய விருப்பம். அதற்கு பிறகு காசி விஸ்வநாதரை ஆனந்தமாக தரிசித்தோம். சுகம் தர்ஷனில் தரிசித்ததுனால எங்களுக்கு ஈஸியாக தரிசனம் ஒரு 5 நிமிடத்தில் முடிஞ்சிருச்சு. சுகம் தரிசனத்தில் எப்படி தரிசிக்கணுன்றதை நாம் பிறகு வர வீடியோக்களை நம்ம சொல்ல போகிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். விதவிதமான ஒரு புனித பயணத்தை மேற்கொள்ளலாம் வாங்க.
இங்க ஒரு பெரிய சர்க்கிள் வரும். இந்த போர்டு தெரியும், இந்த பின்னாடி இருக்கிற இந்த தூண் இருக்கும். இந்த சர்க்கிள் தான் மெயின். இப்படி போனா நீங்க தஷ் அஸ்வமேத் காட் வருவீங்க. அப்படி போனீங்கன்னா கேட் நம்பர் 4 வரும். அப்படி போனீங்கன்னா கேட் நம்பர் 4, அதாவது காசி விஸ்வநாதருக்கு ஸ்பெஷல் தர்சன் போறதுக்காக கேட் நம்பர் 4. இங்க நம்ம தஷ் அஸ்வமேத் காட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து அப்படியே காட் வழியாவே போய் நம்ம அந்த கங்கா காட்ல இருந்து அந்த காசி விஸ்வநாதருடைய அந்த காம்ப்ளெக்ஸ், இந்த east side complex gate number 1க்கு போய் பார்க்கலாம். சர்க்கிளை பாருங்க எப்படி நாய்ஸியா இருக்கு. ஆனா இதையும் நம்ம என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருக்கு பாருங்க. இந்த ஹாங்க் பண்றதை மாத்திரம் நிறுத்தவே மாட்டாங்க போல இருக்கு. பாருங்க எவ்வளவு கூட்டம். இந்த மாதிரி நீங்க பாக்குற இந்த பில்டிங்ஸ் பாருங்க, இததான் புதுசா ஏதோ பண்ணிருக்காங்க. அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த பில்டிங்லயே கொஞ்சம் இந்த மாதிரி இந்த கலர்ஃபுல்லா ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் இங்க பார்த்த டெவலப். வாங்க நம்ம தஷ் அஸ்வமேத் காட் போலாம்.
இங்க பாருங்க, இந்த ரைட் அண்ட் லெஃப்ட் இந்த பில்டிங்ஸை கொஞ்சம் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒரு மாதிரி. Raghav, see these paintings. It's done by the development. They have done these things. You see. இங்க பாருங்க, Banaras lodge hotel and resorts. ரொம்ப பழமையான லாட்ஜா இருக்கும் போல இருக்கு. ஆனா அந்த வெளியில இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இங்க உள்ள அந்த ஸ்கூட்டருக்கெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஊர்க்காரங்கன்னு ஒரு திமிரு இருக்கு இங்க. அந்த ஆட்டிடியூடு, அந்த ப்ராப்ளம் இங்க இருக்கு. யூபியில இருக்கிறவங்களுக்கு அந்த ஆட்டிடியூட் இருக்கும் போல இருக்கு. பட் இந்த காசி விஸ்வநாதர்ல இந்த ஸ்கூட்டர்காரங்களுக்கு அவங்க நடந்து போயிட்டு இருக்கோம் நம்ம, ஆனா அவங்க ஹாங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம விட்டா தானே இப்போ அவங்களுக்கு. சைக்கிள் ரிக்ஷா இவ்வளவு தூரம் வராங்க பெரியவங்களுக்காக, ரொம்ப சார்ஜ் பண்ணுவாங்க பாருங்க. இந்த கல்லிஸ்ல கூட இப்போ இந்த மாதிரி இந்த ஸ்கூட்டர் போயிட்டே இருக்கும். நம்ம அந்த கல்லிக்கு போனீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸ்கூட்டர் போவானுங்க வருவானுங்க, அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறது தான். இவ்வளவும் நடக்குது இந்த ஊர்ல. இவ்வளோ நாய்ஸியா இவ்வளோ தொந்தரவா இருந்தாலுமே இங்க வந்தா ஒரு ஒரு மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்கிறதால ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா தெரியல. இதே நம்ம ஊர்ல இதே மாதிரி நடந்ததுன்னா நம்ம அங்க டென்ஷன் தான் ஆகும். இங்க அப்படி இல்லை. இவ்வளவு நடந்தாலும் நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம இந்த காசி விஸ்வநாதரை பாக்குறோம், இந்த கங்கை கேஞ்சஸை பாக்குறோம், கங்காவை பாக்குறோம், எல்லாத்தையும் பாக்குறோம். ஸோ இவ்வளவும் நடந்தாலுமே இந்த ஊர் இப்படி இருக்கே, நம்மளுக்கு இந்த ஃபீலிங் வரதில்லையே, ஏன் அப்படி அப்படின்றத நீங்களும் யோசிச்சு பாருங்க. அது ஒரு ஆன்மீக உணர்வுனாலதான் இப்படி வருதுன்னு நினைக்கிறேன். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா மாடு குறுக்கால போகும், அசிங்கமா இருக்கும் அந்த ரோடு, இதெல்லாம் நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த பக்கம் சாக்காடை போயிட்டே இருக்கும். இவ்வளவு விஷயம் அசிங்கமா எல்லாமே நடந்தா கூட இங்க அப்படி நமக்கு அந்த உணர்வு ஏன் இப்படி இருக்குன்ற மாதிரி உணர்வு வராது. ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்கிறதால அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அதெல்லாம் விட்டுட்டு வர்றது தான் இந்த ஊரே. எல்லாத்தையும் விட்டுட்டு வரோம். நம்ம ஈகோ, நம்மளுடைய கர்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதாலதான் இதெல்லாம் சகிச்சிக்க முடியுது. இங்க வந்துட்ட அப்புறம் எல்லாத்தையும் விட்டுறோம், நம்ம சரண்டர் ஆகிறோம் சிவன் கிட்ட. அதனால அவர்கிட்ட சரண்டர் ஆகிறதால நம்மளுக்கு இந்த அந்த அமைதி வந்துருது போல இருக்கு. இவ்வளவு தொந்தரவு இருக்காங்க பாருங்க, கீ கீ கீன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அது சிவா சிவான்னு தான் நினச்சிக்க வேண்டியதுதான். அவங்க அடிச்சா நம்ம ஏதோ சிவா ஹரஹர மகாதேவ் அப்படின்னு கூப்பிடுறான்ற மாதிரி தான் இருக்குது. இங்க உள்ள மக்களுக்கு அவங்க சிவனுடைய குழந்தைகள் நினைக்கிறாங்க. அவங்க வந்து தனக்குள்ள சிவா இங்க வாழ்ந்துட்டு இருக்காரு, அவருடைய இங்க கைலாசுக்கு அப்புறம் இங்கதான் அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு, சந்தோஷமா இருக்கிறாரு, செலிப்ரேட் பண்றாரு லைஃபை. ஸோ அதனால அவங்கள நினைக்கிறாங்க, நம்ம இங்க பிறந்ததால அவங்க வந்து சிவனுடைய குழந்தைகள் நினைக்கிறதால தான் இவங்க இந்த அளவுக்கு அப்படி இருக்காங்க. அவங்களும் செலிப்ரேட் பண்றாங்க இந்த லைஃபை, ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்றாங்க. நம்மளும் இந்த ஜோதியில ஐக்கியமாயிட்டு நம்மளும் செலிப்ரேட் பண்ணிக்க வேண்டியதுதான். வாங்க நம்ம தசாஸ்வமேத் காட் கிட்ட போயிட்டு மேலும் தொடரலாம். இதுதான் காஷி விஸ்வநாத் துவார். காசி விஸ்வநாத் துவாருக்கு முன்னாடி நம்ம இருக்கிறோம். ஆதிசங்கரருடைய சிலை இருக்கு. இந்த காசி விஸ்வநாத் துவார் இங்க இருந்து அப்படியே போயிட்டே இருக்கும், உள்ள போயிட்டே இருந்தீங்க. முன்னாடி எல்லாம் ஒரு 10 வருஷம் முன்னாடி நம்ம இங்க வரும்போது இந்த துவாருக்குள்ள போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இந்த வீதியில போயிட்டே இருப்போம். இந்த வீதியில இருந்து அப்படியே உடனே அந்த காசி விஸ்வநாத் கோயில் வந்துடும். எல்லா சுத்தி எல்லா கடைகளும் எல்லா வீடுகளும் இருக்கும்போது எல்லா பில்டிங்ஸும் பக்கத்துலயே அந்த இதுவும் வந்துருச்சு. இப்போ நல்ல விஸ்தாரமா அது பண்ணிருக்காங்க இந்த காம்ப்ளெக்ஸை. பட் ஸ்டில் இந்த துவார் இருக்கு பாருங்க. நம்ம காட் கிட்ட வந்துட்டோம். ரிவர் கேஞ்சஸ் பாருங்க, Ganga, river Ganga. We came to the river, Papa. Yeah, see, so much water.
Monkey,
Monkey I saw. Okay, don't get scared. Okay.
I am always scared of monkeys.
Don't get scared of monkey. Monkeys won't disturb you unless we disturb them. Okay. River Ganga பாருங்க. தஷ் அஸ்வமேத் காட் வந்துட்டோம்.
We are going to get a dip in the water.
ஆமா, இங்க ஒரு சின்னதா கங்கா மாதா மந்திர் இருக்கு இந்த தஷ் அஸ்வமேத் காட்டுக்கு பக்கத்துலயே பாருங்க. கங்கா மாதா மந்திர், கங்கா மாதா ரிவர் கங்கா மாதா.
ரொம்ப ஃப்ளட்டாக இருக்கு, தண்ணி அதிகம். அதனால ஃபுல் காட்டியும் நம்ம பார்க்க முடியல, ஓரளவுக்கு மூடி தான் கிடக்குது. போய் பார்ப்போம் வாங்க, கிட்ட கிட்ட போய் பார்ப்போம். பாருங்க, தண்ணி இந்த படித்துறை வந்து நல்லாவே தெரியும், பெருசா இருக்கும். தண்ணி அந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க, இந்த கோயில் வரைக்கும் வந்திருக்கு. 2-3 நாளா மழை வேற, நிறைய ஃப்ளட்டு, போட் ரைட் ஸ்டாப்டு. ஸோ அதனால இப்படி இருக்கு தண்ணி. இதுதான் தஷ் அஸ்வமேத் காட்டோடைய ஒரு கேலரி மாதிரி பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா. இங்க வந்து இந்த தஷ் அஸ்வமேத் காட் என்ன இதோட சிறப்புன்றதை வந்து இங்க ஒரு கதை மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. பிரம்மா வந்து சிவா இங்க வரணும், சிவா வந்து கைலாஸ்லயே இருக்கிறாரு இல்லையா, சிவா இங்க வரணும்னு அவர் வந்து யாகம் பண்றாரு. 10 குதிரைகளை வச்சு யாகம் பண்றாரு. அதாவது 10 குதிரை அஸ்வமேக யாகம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த அஸ்வமேக யாகம் பண்ணதால சிவா இங்க வந்து எல்லாருக்கும் அருள் புரியுற மாதிரி செஞ்சிருக்காரு பிரம்மா. ஸோ அதை பத்தி தான் இந்த கதை. அதனால இந்த தச அஸ்வமேத காட்டுல நம்ம ஸ்நானம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான விஷயம். இங்க என்ன சொல்றாங்க, 2-3 ஒரு காட்டு இருக்கு, அங்கெல்லாம் நம்ம ஸ்நானம் பண்ணா புண்ணியம் அப்படின்றாங்க. தசமேத காட்டுல இருந்து இந்த 10 குதிரைகளை வந்து அப்படியே சூரியனை கூட்டிட்டு வருது பாருங்க, ரொம்ப அழகா, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இங்கதான் இந்த தசஸ்வமேத் காட்டுல தான் அந்த ஈவினிங் கங்கா ஆரத்தி நடக்குது. இந்த பாருங்க, 7 பேரு ஒரேடியா அந்த சப்த ரிஷி ஆரத்தி மாதிரி இங்க வந்து 7 பேர் வந்து ஆரத்தி பண்றாங்க. அது சாயங்காலம் ரொம்ப அற்புதமா இருக்கும் பாக்குறதுக்கு. நந்தி ஒரு அழகா இருக்கு பாருங்க, நந்தி பாக்குறாரு. நந்தி எப்பவுமே தியானத்துல இருக்காரு. சிவாவும் ரொம்ப அழகா தியானத்துல இருக்காரு. ரொம்ப அற்புதமான இடம் தசஸ்வமேத் காட்டுக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த போய் நம்ம ஸ்நானம் பண்ணுவோம். தசஸ்வமேத் காட்டோடைய சிறப்பு என்னன்னா, 2 கதை சொல்றாங்க புராணங்கள்ல. பிரம்மா வந்து சிவனை வந்து இங்க வரவழைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு யாகம் பண்றாரு. அது அந்த யாகத்துக்கு பேரு அஸ்வமேத யாகம். அஸ்வ அப்படின்னா குதிரை. அந்த குதிரையில 10 குதிரைகளை வச்சு யாகம் பண்ணதால இந்த இங்க வந்து தசஸ்வமேத யாகம் இங்க நடந்ததால தசஸ்வமேத காட் அப்படின்றது சொல்றாங்க.
இதனால இந்த பிரம்மா இங்க சிவனை வரவழைச்சதால இங்க எல்லாரும் பலன் அடைஞ்சிருக்காங்க. அருள், இந்த சிவனுடைய அருள் இங்க எல்லாருக்கும் பலன் கிடைக்குது. ஸோ அப்படிப்பட்ட சிறப்பான இந்த காட்டை நம்ம ஸ்நானம் பண்ணோம், குளிச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. காசியில ஒரு 5 முக்கியமான படித்துறைகள் இருக்கு. அதாவது அசி காட், பஞ்சகங்கா காட், தசஸ்வமேத் காட், மணிகர்ணிகா காட், ஆதிகேசவ காட். இந்த 5 முக்கியமான படித்துறைகள்ல நீங்க ஸ்நானம் பண்ணீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்ல சிறப்பான அருள், சிவனோட அருள் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. கர்மா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் இருந்ததுன்னா அதுவும் கழியுன்றது ஒரு நம்பிக்கை தான். ஸோ இங்க பாருங்க, இந்த காட்ஸு, இந்த காசியோட முக்கியமான காட்ஸு, அதோட மேப் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. முதல்ல சவுத்துல இருக்கிறது அசி காட். இந்த சவுத் அசி ரிவர் வந்து கலக்கும். அதுக்கப்புறம் நார்த்தில் வருணா காட், அந்த எண்டில் இருக்கிறது வருணா காட். இந்த ரெண்டு வருணா நதியும் அசி நதியும் கலந்து இந்த கங்கா வந்து ஃப்ளோ ஆகுது. கங்கா வந்து சவுத்துலேருந்து நார்த்துக்கு உத்தரவாகினியாக போகிறதால இங்கே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஊர் இது. எந்த ஒரு ரிவரும் உத்தரவாகினியாக போச்சுன்னா அந்த இடத்துக்கே ரொம்ப சிறப்பான விஷயமா அமையுது. இங்க பாருங்க, 13 இந்த காசி விஸ்வநாதர் கோயில் எங்க இருக்குன்றத மேப்ல காட்டுறாங்க. அங்க இருக்கு காசி விஸ்வநாதர் கோயில். அங்க இருந்து இந்த கங்கா காட் அப்படின்றது காசி விஸ்வநாதருடைய ஓப்பன். இங்கே நம்ம போக போறோம். நம்ம வந்து இங்க எங்கேயோ இருக்கிறோம், தசரத் காட்டுல இருக்கிறோம். இங்க இருந்து அங்க போகலாம். இந்த பாருங்க, நம்ம இருக்கிற இந்த இடம் தான் கேலரி. இங்க இருக்கு, இங்க இருந்து போகலாம். How is it, Nana? Nice. இங்கதான் அடுத்த தசஸ்வமேத் காட்டோட அடுத்த படித்துறை. எவ்வளவு கூட்டமா இருக்கு பாருங்க. இந்த நீ தான் எனக்கு மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிச்சு ஃபுல்லா மொட்டை அடிச்சுட்டாங்க.
Kaka, be in the front.
இங்க யார் வந்தாலும் எதா மொட்டை அடிச்சுக்கோங்க, பிண்ட பிரதாசம் பண்ணுங்க, இந்த கர்மா காரியங்கள் சாதம் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பண்ணவா வந்தா நம்மன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. ஆனா காசிக்கு வந்தா எல்லாத்தையும் விட்டுறலாம்னு நீங்க சொல்றாங்க இல்லையா? நீங்க ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா உங்களுடைய சில்லர்ஸ், அதாவது பணத்தை விட்டுருவீங்க. அவ்வளோ பணம் பிடுங்குவாங்க இங்க உள்ளவங்க. ஸோ அதை கொஞ்சம் நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். பாருங்க, தசாஸ்வமேத் காட்ல பிண்டம், அதாவது சிராத்தம் பண்றாங்க. எல்லாரும் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்றாங்க பாருங்க. இங்க ஒரு கங்கா மந்திர் இருக்கு.
தசாஸ்வமேத் காட்டுக்கு நெக்ஸ்ட் இருக்கிறது இந்த ராஜேந்திர பிரசாத் காட்டுன்னு. இது வந்து ரொம்ப விஸ்தாரமாக பெருசாக இருக்கும். டியூட்டி இப்போ ரெயின் நிறைய வந்ததால் இவ்வளோ ஃப்ளட்டு, நிறைய தண்ணி வந்ததால் ஃப்ளட்டு மூடி இருக்கு அந்த தண்ணி. இல்லைன்னா விஸ்தாரமாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா நல்லா இருக்கும். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம் நல்லா உக்காந்துட்டு அந்த மாதிரி. ஸோ இப்போதைக்கு அப்படி இருக்குது. ரொம்ப க்ரௌடடாக இருப்பாங்க, எவ்வளோ அழகாக. தசாஸ்வமேத் காட்லேருந்து வெளியில் வரோம். அப்போது இங்கே தான் பிரம்மா வந்து யாகம் பண்ணாருன்றது நம்பிக்கை தான் நம்மளுக்கு. இங்கே தான் பண்ணியிருப்பாரு, இந்த மண்ணில் தான் அவருடைய பாதம் பணிஞ்சிருக்கும். அதனால நம்ம இங்கே வந்தது ஒரு சும்மா இந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுறதுக்கு தான். மற்றபடி இங்கே ரிச்சுவல்ஸ் நடக்குது, நிறைய ரிச்சுவல்ஸ் நடக்குது. அது பண்ணுறவங்களுக்கும் அதை பற்றி ஒரு அர்த்தம் இல்லாமல் பண்ணுவாங்க, செய்கிறவங்களும் அர்த்தம் இல்லாமல் பணத்துக்காக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது அர்த்தத்தோட நம்ம கான்சியஸோட அந்த ரிச்சுவல்ஸை நம்ம பண்ணோம்னா நமக்கு ரொம்ப புண்ணியம். கான்சியஸ் இல்லாமல் ஏதோ ஒன்று செய்யணுன்றதுக்காக செஞ்சிடுறாங்க. செஞ்சுட்டு நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றது மாதிரி பண்ணிட்டோம், நல்லா இருப்போம்னு நினைக்கிறாங்க, நல்லா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப வியாபாரமாகவும் இருக்குது ஒரு சமயத்தில். ப்ளஸ் சரி நம்ம நம்பிக்கணும், ஏதாவது நம்பணும். இப்படி தான் வந்து இந்த பிரம்மா வந்து இங்கே வந்து பூஜை பண்ணியிருப்பாரு, ஸோ அதுக்கான ஐதீகம் இங்கே இருக்குன்றது நம்ம நம்பணும். நம்பிக்கையாக இருந்து அதை பார்த்துக்கிட்டா நல்லது.
நம்ம காசி விஸ்வநாதர் துவார் அந்த வழியா உள்ள போலாம். அந்த கல்லி உள்ள போய் காசி விஸ்வநாதருடைய டெம்பிள் காம்ப்ளெக்ஸ்.